அதாவது லைஸலக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லை என்ற Quran வசனம் அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கிறான். இந்த அதாவது வசனம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாத காலம் என்ன செய்றாங்க, குனூத் ஓதுறாங்க. அப்போ 5 நேரம் ஓதினாங்க. நம்ம சஹீஹ் Bukhari muslim போன்ற கிரந்தங்கள்ல பல அறிவிப்பாளர்கள் மூலம் பார்க்கிறோம். குறிப்பாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் என்ன செய்றோம், அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி வைத்து என்ன செய்றாங்கன்றதை நம்ம இங்கே மிக முக்கியம். அதிகாரத்தில் பங்கு இல்லை, லைஸலக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் பங்கு இல்லை என்றது குனூத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக அது இனி வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, குனூத்து நாசிலா ஓதக்கூடாது என்கின்ற அடிப்படையில் வந்த தடையா? இதுல ரெண்டு நிறைய மசாலா இருக்கு. நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சுட்டி காட்டுகிறேன். அதாவது இனி வாழ்க்கையிலேயே குனூத்து நாசிலா, குனூத்து நாசிலாண்டா பிரச்சனைக்காக சச்சரவுகளுக்காக ஓதுகின்ற குனூத் என்ன செய்யக்கூடாது, இனி ஓதவே கூடாது என்று வந்த தடையா, அல்லது இந்த சூழலுக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்துக்கு மட்டும் வந்த தடையா அப்படி என்பதில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு உண்டு. ஆனால் இதை வைத்து இந்த குனூத்து நாசிலாவை வைத்து சுபஹு குனூத்துக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, ஆதாரம் எடுத்து சுபஹுல குனூத் காட்டுவாங்க. சஹீஹுல் Bukhari யில் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, சுபஹுல ரசூலுல்லாஹ் குனூத் ஓதினார்கள் அப்படின்னு Bukhari யில வருது அப்படின்னு என்ன செய்வார்கள் காட்டி இந்த குனூத்தை எதுக்கு யூஸ் பண்றாங்க, சுபஹுல அதை குனூத் ஓதுவதற்கு ஷாஃபியாக்கள் என்ன யூஸ் பண்ணுவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது இந்த எடுகோலை பொறுத்த வரைக்கும் தவறானது. இது ஒரு பிதஅத்தான செயல் என்பதில் சந்தேகம் இல்லை. சுபஹுல குனூத் ஓதல் என்பது இது பிதஅத்தான செயல் என்பதில் சந்தேகம் கிடையாது. இது போன்ற குனூத்துகளுக்கு நம்ம போனோம் என்று சொன்னால் வித்ருடைய குனூத் இந்த 5 நேரத்துக்குரிய குனூத்துக்கு வாரேன். அதாவது இது மாதிரியான சூழலை நம்ம பள்ளிகளுக்கு போனோம் என்று சொன்னால் இந்த குனூத்து பிதஅத், நாங்கள் பிதஅத்தில் என்ன செய்யக்கூடாது, இமாமை நாம் என்ன செய்யக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது. இது நம்ம அதிகமாக கேட்ட விஷயம். அடுத்த பகுதி என்ன அப்படின்னு சொன்னால் இந்த 5 நேர குனூத்து. இந்த 5 நேர குனூத்தை பொறுத்த வரைக்கும் இது குனூத்து நாசிலா, அதாவது சச்சரவு பிரச்சனைகளுக்குரிய குனூத். இதுல நான் இரண்டு கருத்து இருக்கு. இந்த இரண்டு நிலைப்பாட்டை நாம் என்ன செய்யறேன் இந்த இடத்துல விளங்கப்படுத்துகிறேன். சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லை என்ற அந்த செய்தி வந்த பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கஹு மனைட்டா அதை விட்டு விட்டார்கள் வருது. அதாவது குனூத்தை முழுமையாக விட்டு விட்டார்களா, அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் என்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு விட்டார்களா என்பதுல இது நியாயமான கருத்து முரண்பாடு. இதுல பித்அத் என்று சொல்வதற்கான என்னது சந்தர்ப்பங்கள் இல்லை. இதுல ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத்து நாசிலா ஓதிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாசிலா ஓதிக்கிறாங்க. எவ்வளவு காலம்? ஒரு மாத காலம் ஓதிக்கிறாங்க. இது வந்து முழுமையாக தடை செய்யப்பட்டதா அல்லது அந்த குறிப்பிட்ட சம்பவத்து குறிப்பிட்ட நிகழ்வுக்கு மட்டும் தடை செய்யப்பட்டதா என்பதுதான் கருத்து முரண்பாடு. ஆனால் குறிப்பிட்ட நிகழ்வுக்கு மட்டும் தடை செய்யப்பட்டது சொல்லக்கூடிய அறிஞர்கள் கூட குனூத்தை ஒரு மனிதர் தனிப்பட்ட ரீதியாக கேட்கலாம் என்ற நிலைப்பாட்டில் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குனூத் ஓதுவார்கள் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு சமுதாயத்துக்கு எதிராகவோ ஒரு சமுதாயத்துக்கு ஆதரவாகவோ என்ன அதாவது பிரார்த்திக்க நினைத்தால் கனத்தை அவர்கள் குனூத் ஓதுவார்கள் என்று வருது. இது ஆமான செய்தி, இது பொதுவான செய்தி. எனவே தனிப்பட்ட ரீதியாக ஒரு மனிதர் குனூத் ஓதுவாராக இருந்தால் அதுல முரண்பாடுகள் கிடையாது. கூட்டமாக ஜமாத்தாக ஓதுவதில் கருத்து முரண்பாடு உண்டு. ஜமாத்தாக ஓதுவதில் கருத்து முரண்பாடு உண்டு. எனது தனிப்பட்ட முடிவை கேட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹு ஆலம், இது சம்பந்தமாக எனக்கு இதுவரைக்கும் ஒரு தெளிவான முடிவு இல்லை என்றுதான் நான் பதில் சொல்லிக்கிட்டே வாரேன். பல இடங்களில் கேட்டாலும் சரி, குனூத்து நாசிலா பற்றிய நிகழ்வுல என்ன இப்படி பதில் சொல்லிக்கிட்டே வாரேன். காரணம் என்னன்னு சொன்னால், பெருவாரியான இஸ்லாமிய அறிஞர்கள் குனூத்து நாசிலாவை இருக்கேன்னு சொல்லிக்கிறாங்க. இல்லைங்களா? பெருவாரியான இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து குனூத்து நாசிலா என்கின்ற ஒன்று உண்டு, அது பிரச்சனைகள் முஸ்லிம்களுக்கு சச்சரவு வரக்கூடிய இடங்கள் அவர்கள் என்னது ஓதலாம் என்ற அந்த நிலைப்பாட்டை என்ன செய்திருக்கிறார்கள், தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த ரெண்டு கருத்து முரண்பாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் குனூத்து நாசிலா வச்சு சுபஹுடைய குனூத்துக்கு யாராவது பயன்படுத்துவாங்களா இருந்தால் அதுக்கு இதுக்கு எந்த விதமான அலாக்கத்தும் தொடர்பும் இல்லை என்பதுதான் இந்த இடத்துல என்னால் சொல்ல முடிந்த பதில். அல்லாஹு அலம். தராவி வந்து வித்திரு தொழுகை மூணாவது குனூத் அது சரியா? அதாவது மூன்றாவது ஒரு குனூத் என்ன, withr knooth. வித்திர் குனூத்தை பொறுத்த வரைக்கும் சேம் விஷயம்தான், கருத்து முரண்பாடுள்ள ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரில் குனூத் ஓதியதாக ரெண்டு செய்தி வருது. வித்ரில் குனூத் ஓதியதாக ரெண்டு செய்தி வருது. ஒன்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக வரக்கூடிய செய்தி, அடுத்தது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியில உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு செய்தியாக இருக்கலாம், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு செய்தியாக இருக்கலாம். withr knooth என்று சம்பந்தப்பட்டு வரக்கூடிய செய்திகள் எல்லா இஸ்லாமிய ஹதீஸ் கலை துறையில் உள்ள நிறைய அறிஞர்கள் இதை லைஃப் என்று தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இதனால தான் இமாம் மாலிக் கேட்கப்பட்ட பொழுது, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்ட பொழுது, அதுபோல இமாம் Ibnu Abdul பர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இது போன்ற பல அறிஞர்கள் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதியதாக எந்த செய்தியும் இல்லை அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். வித்ர்ல குனூத் ஓதியதாக எந்த செய்தியும் இல்லை. கான மாலிக் லா யகுனுத், இமாம் மாலிக் அவர்கள் குனூத் ஓதாதவர்களாக இருந்தார்கள் வித்ர்ல அப்படின்னு வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்டும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடுத்து யாரு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக வருது தான் இந்த குனூத் சப்ஜெக்ட் வருது. ஆனால் அந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு செய்தியில அல்லமனி துஆ அகூலுஹுன்ன ஃபில் வித்ர் என்ற வார்த்தையை தவிர்த்து, நான் வித்ர்ல ஓத எனக்கு ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள் என்ற வார்த்தையை தவிர்த்து ஒரு துஆ வருது. என்ன, அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத். இந்த துஆவை வித்ரில் குனூத்தில் என்ற வார்த்தையை தவிர்த்து வரக்கூடிய அறிவிப்பு சஹியானது. இந்த ரெண்டை தவிர்த்து வரக்கூடிய அறிவிப்பு சஹியானது. அப்படின்னா என்ன, அது ஒரு பொதுவான துஆ. ஜெனரலா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரான் ஓதுற மாதிரி, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் ஓதுற மாதிரி ஒரு ஜெனரலான ஒரு துஆ தான் இது. இந்த அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். இமாம் Ibnu குஸைமா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூட இந்த செய்தி லைஃபான செய்தி என்ன செய்றார், அதாவது வித்ர்ல குனூத்துல ஓதுற வரக்கூடிய அந்த செய்தி லைஃபான செய்தின்னு சொல்றார். அடுத்தது இமாம் Bukhari muslim உடைய அணுகுமுறை நாங்க பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருட காலம் இரவு தொழுதிக்கிறாங்க. Bukhari யிலேயோ muslim லயோ என்ன செய்யலைன்னா ரசூலாங்கட வித்திர, ரசூலாங்கட இரவு தொழுகை பற்றியெல்லாம் நிறைய செய்திகள் வரும், அழகான செய்திகள் எல்லாம் வரும். எதுலையும் வித்திர சம்பந்தமா என்ன, இந்த குனூத் சம்பந்தமா என்ன செய்யாது, எந்த செய்தியும் இமாம் Bukhari muslim உம் கொண்டு வராது. என்னது யுஷ்இர் எங்களுக்கு என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா அவர்களிடத்துல இது என்ன பலகீனமான செய்தியாக இருக்கலாம். எப்படி இமாம் மாலிக் இமாம் ஷாஃபிட்ட பலகீனமாக இருந்தது அது போல இருக்கலாம். அதே நேரம் பிராக்டிக்கலாக ஃபிக்ஹ் ரீதியாக வார நேரத்தில் இமாம் ஷாஃபிஈ குனூத் அனுமதிச்சதான சில செய்திகள்லாம் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்களான்னு கேட்ட நேரத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, இல்லை என்று சொன்னார்கள் என்பதுதான் இங்கே நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எப்படியாக இருந்தாலும் கூட இது ஒரு மஸ்அலா கிலாஃபியா, கருத்து முரண்பாடான விஷயம் என்ற எல்லைக்குள்ளிருந்து வெளியே போகக்கூடாது. இது ஒரு கருத்து முரண்பாடு உள்ள செய்தி என்ற எல்லைக்குள்ளிருந்து வெளியே போகக்கூடாது. ஏனால் கணிசமான அறிஞர்கள் வந்து உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த செய்தியும் ஹசன் ரலியல்லாஹு செய்தியை முழுமையாக வித்திரில குனூத்துக்குரிய செய்தியாக புரிந்திருக்கிறார்கள், அதை ஆதாரபூர்வமான செய்தி என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால இது ஒரு கருத்து முரண்பாடு உள்ள செய்தி. யாருக்கு எந்த பகுதி மார்க்க ரீதியாக ஆய்வுல சரி என்று படுதோ அவர் அந்த நிலைப்பாடை என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதே நேரம் எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் இன்றைக்கு ஓதப்படுறது ஒரு குனூத்துண்டு குலு, ஒரு 20 நிமிடங்களுக்கு என்ன ஒரு 15 நிமிடங்களுக்கு கத்தி அழுது சத்தம் போட்டு ஓதுற குனூத்திரிக்க, இதை எந்த இஸ்லாமிய அறிஞர்களும் அங்கீகரிக்கல. எதை குனூத் இருக்கு என்று சொன்ன அறிஞர்களாக இருந்தாலும் சரி, குனூத் இல்லை என்று சொன்ன அறிஞர்களாக இருந்தாலும் சரி, எந்த இஸ்லாமிய அறிஞர்களும் இதை என்ன செய்யல, அங்கீகரிக்கல. இது வந்து மிகப்பெரிய குழு. இப்படி ஒரு சஜா இந்த மாதிரியான முறை islam என்ன செய்யல, அனுமதிக்கல என்பதில் குறைத்துக் கொள்ளணும் என்பதிலெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க இஸ்லாமிய அறிஞர்கள் நிறைய வழிகாட்டி இருக்கிறார்கள். அல்லாஹ் மிக அறிந்தவன்.